முருக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று சூரசம்ஹார திருநாள். திருச்செந்தூர்ல இருந்து இந்த ஆறாவது நாள்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள், நீங்க எதை நோக்கி விரதம் இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறணும் அப்படின்னு மனம் உருகி உள்ளம் உருகி முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய விண்ணப்பத்தை வைக்க வேண்டிய நாள் இன்றைய தினம்தான். ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்களும் உங்களுடைய பிரார்த்தனையை இன்னைக்கு முருகப்பெருமான்கிட்ட வைங்க. திருச்செந்தூர் முருகனுடைய கருணையினால உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் பரிபூரணமா நிறைவேறணும் அப்படின்னு நானும் செந்தில் ஆண்டவரை உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சூரன் தலை விழுந்த உடனே கண்டிப்பா குளிக்கணும். குளிச்சுட்டு ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு தான் நாம விரதத்தை பூர்த்தி பண்ணணும். ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்க கூட இன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதை பிரசாதமாக நாம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க பிரசாதத்தோடு அதை பூர்த்தி பண்ணிடுங்க விரதத்தை. நம்முடைய பிரார்த்தனை அனைத்தும் முழுசா நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்க திருக்கல்யாணம் நிறைவு பெற்ற உடனே உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நேரத்துல திருக்கல்யாணம் நடக்கும். எப்பம்மா விரதம் பூர்த்தி பண்றது அப்படின்னா மாலை ஆறு மணி அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. எந்த நாட்டுல நீங்க இருந்தீங்கனாலும் உங்க நாட்டு நேரப்படி மாலை ஆறு மணி அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு நீங்க இந்த விரதத்தை பூர்த்தி செய்யலாம். கேட்டவருக்கு கேட்ட வரத்தை வாரி வழங்கக்கூடிய கருணையின் கடவுளாகிய கந்த கடவுள் நம் எல்லோருக்கும் எல்லா நலனையும் தரணும் அப்படின்னு செந்தில் ஆண்டவரை இந்த செந்திலம்பதியில இருந்தே நான் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து மகிழ்கிறேன்.